நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன் அழுதா யாருக்காவது தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. அப்படித்தான் மீன ராசியில பிறந்தவருடைய கண்ணீரும் கஷ்டங்களும் கவலைகளும் மற்றவர்களுக்கு மிக எளிதாக தெரியாது. இவர்களும் வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட உங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கும் உங்களை ஒரு கஷ்டத்தை தூக்கி வர்றதுக்கும் கரங்கள் நீளும் இனி உங்களுக்காக. காரணம், guru மற்றும் கேதுவானுடைய தொடர்பு, அதுவும் குறிப்பாக ஏழில் நிகழப்போகிறது. அதனுடைய பலங்களை பற்றி தான் பார்க்க போறோம். பதிவா ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மீன ராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில நமக்கு ஏன் நிம்மதி இல்லை அப்படின்ற கேள்விக்கு பதில் ஒன்னே ஒண்ணுதான். நமக்கு பின்னாடி துரோகிகளும் நமக்கு முன்னாடி விரோதிகளும் இருக்கும் வரை நமக்கு வாழ்க்கையில நிம்மதி கிடையாது. நம்மளுடைய முன்னேற்றத்தையும் நம்மளுடைய முயற்சியையும் கண்டு பொறாம போட்டி தடை செய்யறவங்க இங்க ஏராளம் பேர் இருப்பாங்க. ஸோ உழைச்சி இங்க முன்னேறதை விட நம்மளுடைய உழைக்க நம்மளுடைய உழைப்பை முன்னேற விடாம தடுக்கிறதுக்கு தான் இங்கே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை தான் பல கஷ்டங்களை நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட meenarasiயில பிறந்த உங்களுக்கு இந்த குருவானுடைய பெயர்ச்சி முயற்சிக்கு உரிய தடையை விளக்குகிறது. ஆம், மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷப ராசிக்கு குருவான் இடப்பெயர்ச்சி அடைகிறார். உங்களுடைய ராசிநாதன் குருபகவான் மூன்றாம் வீட்டில் போய் அடியெடுத்து வைக்கிறார். ஸோ முயற்சி ஸ்தானத்தை அடியெடுத்து வைக்கக்கூடியவர் கண்டிப்பா உங்களோட முயற்சியில வெற்றியை கொடுக்கக்கூடிய தருணமாக இது இருக்க போகுது. கண்டிப்பா வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் ஏழுல கேது பகவான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் நடந்த ராகு கேது பயிற்சி, ஜென்மத்துல ராகு ஏழுல கேது. ஸோ ஏழுல கேது என்பது நண்பர்கள், உறவுகள், வாழ்க்கை துணை, இவர்கள் மூலமாக சில ஏமாற்றத்தையும் சில துரோகங்களையும் உங்களுக்கு கொடுத்திருப்பார் இந்த கேது பகவான். நீங்க எதிர்பார்த்தபடி அவங்க நடந்திருக்க மாட்டாங்க, உங்களுடைய வேகத்திற்கு அவர்கள் ஈடு கொடுத்திருக்க மாட்டார்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுல இந்த குருவனுடைய பெயர்ச்சி அந்த நிலைப்பாட்டை மாத்தி அமைக்க போகுது. guru பகவான் ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக அந்த கேதுவை பார்க்கிறார். ஸோ ஏழில் கேது அமர்ந்து அந்த கேதுவுக்கு guru பார்வை கிடைச்சி guru கேது தொடர்பு ஏற்படுகிறது. ஞானக்காரகன் கேதுவும் தனக்காரகன் குருவும் தொடர்பு ஏற்படுத்துகிறார்கள் இந்த ஏழாம் வீட்டுல. அதனாலேயே meenarasiயில பிறந்த உங்களுக்கு முதல்ல கொடுத்த பணம் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா? நண்பர்கள் உறவுகளை நம்பி நீங்க செஞ்ச செயலுக்கு உண்டான பலன் இப்ப கிடைக்கும். ஸோ ஏமாந்து போன அல்லது கிடைக்காத நினைச்ச பணம், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனை சரியாகும். இனி உறவுகளும் நண்பர்களும் உங்களுக்கு சாதகமாக மாறுவார்கள். துரோகிகள் கூட விரோதிகள் கூட இனிமேல் உங்களுக்கு நட்போடு பழகக்கூடிய தருணமாக இது மாறும் நிச்சயமான முறையில. வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்பில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழப்போது நிச்சயமா. வெளிநாட்டு தொடர்பு வேலை வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மேலும் புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள், புதிய உறவுகள் அறிமுகமாவார்கள். அந்நிய பாஷை பேசக்கூடியவர்களுடைய நெருக்கம் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படும். அவர்கள் மூலமா உதவியும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதனால வாழ்க்கையில ஒரு சேஞ்சஸும் கண்டிப்பா உண்டு. தொழில் ரீதியாக புதிய பார்ட்னர் அப்படின்னு கண்டிப்பா உருவாவாங்க. படிப்பு விஷயத்திற்கு கரெக்டா ஒரு guru மாதிரி ஒருத்தர் இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கு சப்போர்ட்டா உங்களுடைய நண்பர்கள் இருப்பாங்க. அதன் மூலமாக படிப்புல குறைஞ்ச மார்க்கை நீங்களால ஸ்கோர் பண்ணி அதிகப்படியா கொடுக்க முடியும். படிப்புல நீங்க ஜெயிச்சு காட்ட முடியும். ஸோ அதே போலதான் வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கையிலும் வாழ்க்கை துணையோடும் ஏற்பட்ட பிரச்சனையை சரி பண்றதுக்கு மூன்றாவது நபருடைய தலையீட்டின் மூலமாக அது சரி செய்யப்படும். ஸோ அவங்க உங்களுடைய நண்பர்களாக கூட இருக்கலாம். அப்படி தக்க தருணத்துல புதிய உறவுகளும் நண்பர்களும் உருவாகி உங்களுக்கு ஏற்றபடி உங்களுடைய பிரச்சனைகளை நீக்குவதற்கு, உங்களுடைய கஷ்டங்களை துடைப்பதற்கு உதவி செய்வார்கள். ஸோ அப்படி புதிய அறிமுகம் ஏற்படும், புதிய வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு நேரத்துல ஜென்மத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். பயணங்கள் அதிகரிக்கும், இடமாற்றங்கள் நிச்சயம் நிகழும். சரிங்களா? ஸோ அந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்றம் தான். அதனால தயங்காம அந்த மாற்றத்திற்கு நீங்க தயாராகலாம், பயப்பட தேவையில்லை. ஸோ இது ஒரு பக்கம் நடந்தாலும் கேது guru தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருவது, வெளிநாடு யோக வாய்ப்புகள் கிடைப்பது, மருத்துவ செலவு குறைவது, உடல் ரீதியான ஒரு கவனம் அக்கறை உங்களுக்கு அதிகரித்து கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய மெடிக்கல் செலவு, வீட்டில் இருக்கிற ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் மாற்றி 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 உடம்பு சரியில்லாமல் போன நிகழ்வு மாறி எல்லோருடைய உடல் ஆரோக்கியம் ஏற்படும். மருத்துவ செலவு நிச்சயமாக குறையும். அடுத்து தீராத வழக்குகளுடைய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர வாய்ப்பு உண்டு. அதே போல் முக்கியமாக அந்த ஒப்பந்தம், ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க, சர்டிஃபிகேட்லேயோ இல்லை டாக்குமெண்ட்லேயோ பத்திரத்துலையோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை சரியாகும். தோல் நோய் பிரச்சனை உள்ள meenarasi யில பிறந்தவங்களுக்கு அந்த தோல் நோய் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து சேரும். இந்த ஒரு தருணத்துல ஐடி டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா வெளிநாடு யோக வாய்ப்பு கதவு திறக்கும். நிச்சயமான முறையில வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்கிங்க. ஸோ இவை அனைத்துமே இந்த guru கேது தொடர்பால் ஏற்படுகிறது. இது எல்லாத்தையும் தாண்டி நான் முதல்ல சொன்ன மாதிரி துரோகிகளும் விரோதிகளும் இனி உறவாகவும் வரவாகவும் உங்களுக்கு வந்து சேருவார்கள்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நிகழுது. meenarasi யில பிறந்த நீங்க மே மாதத்தின் தொடக்கத்திலிருந்து இதை தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு தருணத்துல கண்டிப்பா உங்களுடைய பல விஷயங்கள் மாறுபடும். அதுல குறிப்பா நண்பர்கள், உறவுகள், வாழ்க்கை துணை மற்றும் தொழில், வேலை கண்டிப்பா மாற்றம் உண்டு. இந்த ஐந்து மாற்றம் உறுதியா நடக்கும். அது உங்களுக்கு ஏற்றமாக இருக்கும். அதில் ஏமாற்றம் நிச்சயம் இல்லை. அதனால் கண்ணீர் விட தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை. சரிங்களா? இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மேலும் meenarasi யில பிறந்தவங்க ஜீவ சமாதி வழிபாடுகள் பண்ணுவதும், முன்னோர்களுடைய வழிபாடு, தாத்தா பாட்டி போன்ற பித்ருக்களுடைய வழிபாடுகளை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. அதை மட்டும் நீங்க தவறாம பண்ணுங்க. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு கொஞ்சம் அலைச்சலையும் தேவையில்லாத பயணங்களையும் கொடுத்தாலும் அதன் ரீதியாக பணவரவை நிச்சயமான முறையில கொடுப்பாரு. அதனால அலையிறதுக்கு, பயணப்படுறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டாதீர்கள். மாற்றம் ஏற்படுதே அப்படின்னு நினைச்சு நீங்க பயப்படாதீங்க. அதே போல கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆனா அது பொருளாதார ரீதியாக உருவாகும். ஸோ அதன் ரீதியாக ஒரு வேலை தொழில் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால அந்த பிரிவு எல்லாமே உங்களுக்கு தற்காலிகமான பிரிவு தான். அதை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டாம். ஸோ எதிர்கால வாழ்க்கை உங்களுக்கு சொர்க்க வாழ்க்கையாக நிச்சயமான முறையில் ஆரம்பிக்கும். அதுக்கு இந்த தருணம் சரியானதாக உங்களுக்கு இருக்கும். ஸோ வாய்ப்புல தவறாம நீங்க பயன்படுத்திங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் மீன ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே.